அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். யாருக்குமே கிடைக்காத ஒரு அந்தஸ்தை நமக்கு பெற்று தரக்கூடிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரையும் பொறுத்த வரைக்கும், நிறைய பேரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்தஸ்துனா நல்லா வசதியா இருக்கணும், பெரிய பதவி இருக்கணும், இதெல்லாம் கிடைச்சா நம்ம அந்தஸ்தானவங்க அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதுலயும் ஏழைகள்னா அந்த அந்தஸ்துக்கு தகுதியே இல்லை, பணக்காரங்க மட்டும்தான் அந்தஸ்து உடையவர்கள் சொல்லிட்டு அப்படி ஒரு எண்ணம் நிறைய பேர்கிட்ட இருக்கு. ஏன்னா இந்த உலக வாழ்க்கை அப்படி. பதவி, செல்வம் சொல்லிட்டு நிறைய அந்தஸ்தோட இந்த உலகத்தில் வாழ்ந்த நிறைய பேர் மறுமையில அவங்க கதி என்னவா இருக்கும் சொல்லிட்டு நிச்சயமா நம்மளால சொல்லவே முடியாது. ஏன்னா அல்லாஹ்வை நிராகரித்து கொண்டு இங்க அந்தஸ்தா வாழ்ந்துட்டு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லவே இல்லை. அதுவே அல்லாஹ்வை தினமும் அஞ்சு வேளை கரெக்டா தொழுது, நோன்பு நோற்று, திக்ருகள் எடுத்து, துவாக்கள் செய்து, தௌபா செய்து, சதக்கா செய்து, இன்னும் என்ன எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கட்டளை இட்டாலும் அதை எல்லாமே கரெக்டா செஞ்சு இந்த உலகத்துல ஏழையா நம்ம வாழ்றோம்ல, அதுதான் உண்மையான அந்தஸ்து உடையவர்கள். அவர்கள் தான் அந்தஸ்து உடையவர்கள். அவர்களுடைய அந்தஸ்து மறுமையில பயங்கரமா இருக்கும். அதனால ஏழை பணக்காரர் இது முக்கியம் இல்லை, அல்லாஹ்வின் மீது நாம வச்சுள்ள அந்த தக்குவா அதுதான் முக்கியம். இங்கு நாம தொழுறோம், ஓதுறோம், நோன்பு வைக்கிறோம், எல்லாமே செய்யறோம். எதுக்காக செய்யறோம்? அல்லாஹ்வின் மீது நாம வச்சிருக்கிற அந்த பயம், தக்குவா. அதோடு இல்லாம ஸ்வர்க்கம் நமக்கு கிடைக்கணும் அந்த ஒரு எண்ணம். அதனாலதான் நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு ஆசையா இருந்தா கூட இது செஞ்சா நம்ம நரகத்துக்கு போயிடுவோம், ஸ்வர்க்கம் நமக்கு தடுக்கப்பட்டு விடும் சொல்லிட்டு பயந்து அந்த விஷயத்துல செய்யாம நம்ம விட்டுருவோம் அந்த விஷயத்தை. அதற்கு காரணம் ஸ்வர்க்கம் நமக்கு கிடைக்கணும், மறுமையில நமக்கு அந்தஸ்தா நாம இருக்கணும் என்ற ஒரு அடிப்படையில தான் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிடுவோம். நிறைய நமக்கு பிடிச்ச விஷயங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ்க்காக நம்ம விட்டுருவோம், ஸ்வர்க்கம் நமக்கு கிடைக்கணும் என்ற ஒரு விஷயத்துல. அப்படிப்பட்ட ஸ்வர்க்கத்துக்கு மொத்தம் எட்டு வாசல்கள் இருக்கு. அதுல ஏதாவது ஒரு வாசலுக்குள்ள போறதே பெரிய விஷயம். ஏன் வாசலுக்கு என்ன, அந்த சொர்க்கத்தோட ஓரத்துல நம்மளுக்கு இடம் கிடைச்சாலே பெரிய விஷயமா நம்ம நினைப்போம் அந்த நேரத்துல. அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தோட எட்டு வாசல்களும் நமக்காக திறக்கப்படுகின்றன என்றால் அது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு வாசல் இல்ல, எட்டு வாசல்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்காக திறந்து வைக்கின்றான், நாம கேட்கிற ஒரே ஒரு துவாவால.
ஸ்வர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. அவ்வளவு சீக்கிரம் அது நமக்கு கிடைச்சிடாது. ஆனா அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் நமக்காக திறக்கப்படுகின்றன என்றால் இது எவ்வளவு பெரிய விஷயம். சின்ன துவா, இந்த ஒரு துவாவை ஓதுறதால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இவ்வளவு பெரிய பாக்கியத்தை தருகின்றான். அவ்வளவு சீக்கிரம் எல்லாராலையும் இந்த துவாவை ஓத முடியாது. ஸ்வர்க்கத்துக்கு சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி வச்சிருப்பான். அவர்களால் மட்டும்தான் இந்த துவாவை ரெகுலரா ஓத முடியும். அதுல நாமும் ஒருவரா இருக்க வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட துவா செஞ்சுப்போம். நான் இப்ப சொல்ல இருக்கிற இந்த துவாவை நீங்களும் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் ஸ்வர்க்கத்தின் வாரிசுதாரர்களாக ஆகலாம். ஸ்வர்க்கத்தின் எட்டு வாசல்களில் எந்த வாசல் வழியாவும் நாம அழகா சந்தோஷமா நுழையலாம். அப்படிப்பட்ட சிறப்பான அந்த துவா என்னன்னு இப்ப சொல்றேன். துவா சொல்லிட்டு எப்போ இதை ஓதணும் அப்படின்னு சொல்றேன். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை, அவன் தனித்தவன், அவனுக்கு இணையில்லை என்று உறுதி கூறுகிறேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார்கள் என்று நான் உறுதி கூறுகின்றேன். இந்த துவாவை எப்போ ஓதணும்னா, தொழுவத்துக்கு முன்னாடி நாம உது செய்வோம்ல, அப்படி உது செஞ்சு முடிச்சுட்டு ஓத வேண்டிய துவா. இந்த துவாவை நீங்க தினமும் ஓதி வந்தா உங்களுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் எட்டு வாசல்களையும் திறந்து வைக்கின்றான். அந்த எட்டு வாசல்கள்ல உங்களுக்கு எந்த வாசல் பிடிச்சிருக்கோ அந்த வாசல் வழியா நம்ம நுழைஞ்சிக்கலாம். அவ்வளவு சிறப்பான ஒரு துவா இது. ஒரு நாளைக்கு அஞ்சு முறை எப்படியோ நம்ம உது செய்வோம். அப்படி அஞ்சு முறை உது செஞ்சு பிறகு இந்த துவாவை ஓதி வந்தா யாருக்கும் கிடைக்காத அந்த பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். நிச்சயம் இது சாதாரண விஷயம் இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல இருக்கிற இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாத வாழ்க்கை. நாம என்னதான் வசதி இது சொல்லிட்டு எவ்வளோ நம்ம அந்தஸ்தா வாழ்ந்தாலும் சரி, அது எல்லாமே நம்ம மவுத்து வரைக்கும் தான். மவுத்துக்கு பிறகு எதுவுமே வராது, நாம செஞ்ச அமல்களை தவிர. இங்கு நாம் வாழும் ஒவ்வொரு நாளும் மறுமைக்காக நாம என்ன செஞ்சிருக்கோம், என்ன அமல்களை கொண்டு போக போறோம், இதை பத்தி தான் அதிகமா யோசிக்கணும். இதை யோசிச்சாலே நமக்கு போதும், எந்த தவறுகளும் நாம செய்ய மாட்டோம். அதிகமான அமல்களை செய்து எவ்வளோ நன்மைகளை நம்மால கொண்டு போக முடியுமோ அவ்வளோ நன்மைகளை நாம கொண்டு போகலாம். அதுல ஒரு நன்மையான ஒரு விஷயம்தான் இந்த துவா ஓதுறது. உது செஞ்சு முடிச்சு ஓத வேண்டிய துவா.
இதை கேட்கறதுக்கு வேணா நமக்கு சாதாரண ஒரு விஷயமா இருக்கும். இந்த துவாவை ஓதுனா சொர்க்கத்தின் எட்டு வாசல்கள் நமக்காக திறக்கப்படும், அதனால இந்த துவாவை ஓதிக்கலாம் சொல்லிட்டு. ஆனா அவ்வளவு சீக்கிரம் இதை நடைமுறைப்படுத்த முடியாது. ஏன்னா சொர்க்கம் என்றது சாதாரண விஷயம் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சொர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. அதை நம்ம நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி இந்த துவாவை தினமும் அஞ்சு வேளை தொழுவத்துக்கு முன்னாடி நம்ம ஓதக்கூடியவர்களாக இருந்தால் கண்டிப்பா நாம தான் பாக்கியசாலி, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துவா ஓதியவருக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கத்தின் எட்டு வாசல்களையே திறந்து வைக்கின்றான் என்றால் இந்த உலகத்துல நமக்கு எவ்வளவு அல்லாஹ் நன்மைகளை தருவான், அதையும் நாம யோசிக்கணும். நம்முடைய அத்தனை சிரமங்களையும் நீக்கி விடுவான், நமக்காக பூட்டப்பட்ட அனைத்து கதவுகளையும் திறந்து விடுவான். சொர்க்கத்தின் வாசல்களை மட்டும் அல்லாஹ் திறந்து விட மாட்டான். இந்த உலகத்துல நாம அனுபவிச்சு கொண்டிருக்கிற அத்தனை சிரமங்களையும் நீக்கி வெற்றிக்கான அனைத்து கதவுகளையும் திறந்து விடுவான். மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை தருகின்ற அல்லாஹ் நிச்சயம் இந்த உலகத்தில் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனை துன்பங்களையும் சிரமங்களையும் நீக்கி விடுவான். அதனால நம்பிக்கையோட ஓதுங்க. ஒவ்வொரு உது செஞ்சு முடிச்சுட்டு, ஒவ்வொரு வேளை நீங்க தொழுதுக்கு முன்னாடி உது செஞ்சு முடிச்சுட்டு இந்த ஒரு துவாவை ஓதிக்கிங்க. ஒரே ஒரு முறை ஓதுனா போதும். மனசார ஓதுங்க. எனக்காக சொர்க்கத்தின் அந்த வாசல்கள் திறக்கப்படும் சொல்லிட்டு மனசுல ஒரு கற்பனையோட ஓதுங்க. இந்த துவா ஓதுறதால நமக்காக எட்டு வாசல்கள் திறக்கப்படுகின்றன, சொர்க்கத்தின் வாசல்கள். இது ரொம்ப பெரிய விஷயம். அந்த ஒரு விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நமக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த துவாவை மறக்காமல் தினமும் ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலனடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.